நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணுங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து விஜயை காப்பாற்றுறதுக்கோசரம் கரெக்டாக அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு லாயர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த லாயர் மூலிமா எப்படியாவது விஜயை காப்பாற்றிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் இருக்காங்கன்னா, ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அப்படி என்னடா ட்விஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த லாயர் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதை இவங்ககிட்டயும் ஒரு பக்கம் காசு வாங்கின்னு இருக்காரு, மறுபக்கம் நம்ம கதிரேசங்கிட்டையும் காசு வாங்கின்னு இருக்காரு. என்னடா இது ரெண்டா பக்கம் காசு வாங்கின்னு இந்த மாதிரி ஒரு பக்கம் வேலை செய்கிறாங்களே, எந்த பக்கம் போனாலும் எதுக்குடா இந்த மாதிரி இருக்கிறானுங்க, ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் ஆளுங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி அந்த வக்கீல் செஞ்சு விட்டாங்க. சரி, அந்த வக்கீல் செஞ்சது கூட பிரச்சனை இல்லை. மறுபக்கம் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களே, அவங்க இருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி கிட்ட ஐம்பதாயிரம் காசு வாங்கிடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே காட்டி கொடுக்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதம் நினச்சின்னு இருக்காங்க. இந்த அன்னபூர்ணி காசை வீசினா டக்குன்னு நம்ம வழிக்கு வந்துடுறாளே, தெரிஞ்சிருந்தா ஃபஸ்ட்டே காசை வீசி ஃபஸ்ட்டே நம்ம பக்கம் கூட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மூட நம்பிக்கையில் இருக்காங்க. அடா பாவீங்களா டே, ஏதோ பாவம் தெரியாமல் அறியாமல் புரியாமல் இருக்கீங்க நீங்கள் எல்லாரும். இப்போ இந்த செகண்ட் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க, ஏது எது பண்ணுறீங்க, எப்படி எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறீங்க, எப்படி நாங்கள் கலெக்ட் பண்ணுற எவிடன்ஸ் எல்லாம் அழிக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் உங்கள் பக்கத்துக்கு எங்கள் அன்னபூர்ணியை அனுப்பிச்சி வச்சிருக்கோம். ஆனால் இவங்க வந்து அன்னபூர்ணியை வேலைக்கு வாங்கிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பெரிய கோட்டையை கட்டின்னு இருக்காங்க. இந்த கோட்டையெல்லாம் எங்கே போய் நிற்க போது என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் கோட்டையை கட்டுறது நல்ல விஷயம் தான். இந்த மாதிரியெல்லாம் கோட்டை கட்டக்கூடாது. அதுக்குன்னு எல்லாமே ஒரு லிமிட் தாங்க. லிமிட்டுக்கு மேலே போனால் நாமளே கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு பக்கம் நம்ம கண்ட்ரோலை இழந்துருவோம். அது போல தான் இப்போதைக்கு நடந்துன்னு இருக்குது. சரி, இந்த பிரச்சனைக்கு நடுவில் இன்னும் நிறைய பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம் வர காத்துன்னு இருக்குது. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி நம்ம சமாளிக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எப்படி எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சுட்டு நம்ம ஒவ்வொரு விஷயமா முன்னேறி போக போகிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. கதிரேசன்ற பேருக்கு தகுதியான ஆள். ஏன் எதனால் அவரை அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக கதிர் வரும்போது எப்படி எல்லாரும் அப்படியே சும்மா அந்த எலியெல்லாம் இருக்க பெருசாலி அதெல்லாம் வந்து ஆட்டை போட பார்க்கும், அதோட வயிற்று பசி ஆட்டை போடும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலது பேராசைப்படும். அது போல தான் நம்ம கதிரேசன் பேராசைப்பட்டு பேர நஷ்டமாக போக போகிறாரு. நம்ம வெண்பாவை அப்படியே சும்மா தான் பேத்தியை கூட வச்சுன்னு இருந்தால் சொர்க்கமே அப்படியே சும்மா அந்த உலகமே அப்படியே ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு சக்தி கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு புக்தி அவன் வச்சுன்னு இருக்கான். இதனால் அவன் சீரழிஞ்சும் போக போகிறான், மறுபக்கம் அவன் சொத்து எல்லாமே இழந்தும் போக போகிறான். நம்ம வெண்பா நம்ம விஜய் கிட்டக்கு தான் போக போகிறாங்க. தான் பொண்ணு தான் கூட தானே இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வாதாட போகிறாரு. அதில் கண்டிப்பாக நம்ம விஜய் ஜெயிப்பார். விஜய்க்கு ஆதரவாக யாருமே இல்லைடா, அப்போ எல்லாருமே கைவிரிச்சிட்டாங்க. இந்த சமயத்தில் எப்படி இது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது என் காதில் நல்லாவே கேட்குதுங்க. எல்லாமே சாத்தியம், முடியாதுன்றது வாழ்க்கையில் எதுவுமே இல்லைங்க. முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக எல்லாமே முடியும். அதுக்கான முயற்சியில் நீ ஈடுபட்டியா இல்லையா அதுதான் விஷயமா இருக்கும். அதுக்கான முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபட்டு இருப்பாங்க எல்லாரும். அது போல தான் நம்ம விஜய் இருக்கார்ல, அவரும் முயற்சியில் ஈடுபடுறாரு. ஈடுபடுறதோட மட்டும் இல்லாமல் போயிட்டு வெண்பாக்குறாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஸ்கூலுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு விஜய் எப்படா வெளியே வந்தாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வித்யா வந்து ஜாமீனில் வெளியே எடுத்திருக்காங்க. ஸ்கூலில் போய் பார்த்தா அவங்க டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க, அவங்க இந்த ஸ்கூல்லே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்கார் நம்ம விஜய். என்னடா இது, நாம ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்குது, அப்போ நான் என் பொண்ணு எங்கே போயிருப்பா, ஐயோ என் பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு கஷ்டத்தில் கூனி குறுகி போய் உக்காந்து இருக்காரு. இந்த மாதிரி ஒரு தருணத்துலேயும் அவர் கூட நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில தான் இருக்காரு. பிறக்குமா பிறக்காதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் நிறைய புதிரான புதிராகவே இருக்குது, தெரியாத புதிராகவே இருக்குது. சரி போனதெல்லாம் போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு வேற ஸ்கூலுக்கு போகிறாங்க. புது ஃப்ரெண்ட்ஸ், புது டீச்சர்ஸ், புது இடம், அவங்களுக்கு செட் ஆகலை படிக்கிறதுக்கு. ஏன்னா இங்கே ஒரு போர்ஷன் நடத்திருப்பாங்க, அந்த இடத்துக்கு போனால் அங்கே ஒன்று, இது எதுடா நம்ம கன்ஃபியூஷன் ஆகுது ஒரு பக்கம். இவங்களுக்கு அந்த டீச்சர் இந்த மாதிரி தான் நடத்தாங்க, மேக்ஸ் மேக்ஸில் இவங்க ஒரு மாதிரி சொல்லி தருவாங்க, எல்லாமே ஒரு ஸ்டைல் இருக்கும், அந்த ஸ்டைலே எல்லாம் டிஃப்ரெண்ட் ஆயிரும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் வெண்பா குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. உங்கள் பொண்ணு ரொம்பவே டல்லாக படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி நம்ம தலைவன் கதிரேசன் சொல்கிறாங்க, என் பேத்தியெல்லாம் நல்லா படிப்பாளே, அவெல்லாம் படிப்பில் அப்படியே சும்மா கிங்கு, என்னதான் வளர்த்து வச்சுக்கிறான்னு தெரியல, கம்நாட்டி ஒழுங்காக புள்ளைய படிக்கட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம நிஷா தான் சொல்கிறாங்க, இடம் மாறுறதுக்கு அப்படி இருக்கும், விஜய் மாமாவை பற்றி நல்லா தெரியும், விஜய் மாமா வெண்பாவுக்கெல்லாம் எந்த குறையும் வச்சுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக க்யூட்டாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அந்த பிரச்சனைலாம் எப்படி போக போகுது, என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துக்கம், துயரம் எல்லாமே வந்து போயிருச்சு. இதுக்கப்புறம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சின்னு இருக்கோம். அது போல் நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சிறந்த முறையில் சிறப்பான முறையில் கோர்ட்டில் வாதாடி நம்ம வெண்பாவா அவர்கிட்டக்கு அழைச்சி வரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டுப்பாரு. அந்த சமயத்தில் என்ன பிரச்சனை வேணாலும் வரலாம், ஏது வேணாலும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு உங்களுக்கு ஒரு முக்கியமான அபூர்வமான ஒரு விஷயம் காட்ட போகிறோங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குறவங்கள பார்த்துப்பீங்க, மரத்தடியில் எங்கே வேணாலும் தூங்குறவங்கள பார்த்துப்பீங்க. ஆனால் தூங்குறதே வாடிக்கை வச்சுருக்கிற ஒரு அழகான ஒரு தேவதையை பார்த்துருப்பீங்களா? அந்த தேவதையை பார்க்க போகிறீங்க. இப்போ உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன், பார்த்துக்கோங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நான் தான், வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு ஆசை தான் எனக்கு. சொல்கிறது எங்கே பாருங்கள், ஏய் போதும் ஓன்னுங்கிற ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே. யார் பார்த்தே சின்ன தேவதையா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம். வந்த நம்பர் தரக. Tata, bye bye.